நம்ம சேனலை பார்க்கறவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பல வருஷங்களுக்கு முன்ன பிரபல வார இதழ் ஒன்று தமிழில் ஸ்டைல் நடிகர் யார் அப்படின்னு சொல்லி பெண்கள்கிட்ட கருத்து கேட்கறதுக்காக ஒரு இதழ் ஒன்றை வெளியிட்டுச்சு. இதில் இளம் பெண்கள் முதல்ல இருந்து பேரிளம் பெண்கள் வரைக்கும் கருத்து கேட்கும்போது ரஜினி எம்ஜிஆர் பின்னுக்கு தள்ளி சிவாஜி சார் தான் முதலிடம் பிடிச்சாரு. சிவாஜி சார் காலத்து ரசிகைகள் தயங்காம ஸ்டைல் மன்னன் அப்படின்னு சொல்லி சிவாஜி சாரை குறிப்பிட்டிருந்தாங்க. சிவாஜி சாருடைய வித்தியாசமான நடையை மட்டுமே ரசிச்சு பலர் பதிவுகளை பதிவு பண்ணியிருந்தாங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி சாருடைய அழுகை, சிரிப்பு, கோபம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றிலும் இருக்கக்கூடிய நுணுக்கத்தை, வித்தியாசங்களை சூழலுக்கேற்ப அவர் எப்படி வந்து காட்டுறாரு அப்படிங்கிறதையும் அவருடைய பாவங்கள் குறிச்சும் எத்தனையோ கட்டுரைகள் வந்து எழுதப்பட்டிருக்கு. இதுல முக்கியமான இன்னொன்று சிவாஜி சார் சிகரெட் பிடிக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்டைல். இன்னைக்கு இருக்கக்கூடிய சினிமா ரசிகர்களுக்கு சிகரெட் அப்படின்னு சொல்லி சொன்னாலே ரஜினி சார் தான் ஞாபகத்துக்கு வருவாரு. ஆனா அவருக்கு முன்னாடியே சிகரெட் பிடிப்பதுல ஒரு மிகப்பெரிய சகாப்தத்தையே உருவாக்கியவர் யார் அப்படின்னா அது சிவாஜி சார் தான். ஏன்னா சிகரெட்டை அவர் வந்து வெறும் ஸ்டைலுக்காக பிடிப்பது கிடையாது. சிகரெட்டை லாவகமா விரல்ல வைத்திருப்பது மூலமா தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவார். அதுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சீன் சொல்றேன் கேளுங்க. கௌரவம் படத்துல சிவாஜி சார் பைப் பிடிக்கக்கூடிய ஸ்டைல் வந்து ரொம்பவே அலாதியானது. கம்பீரத்துடைய அடையாளமா அவர் வந்து அந்த பைப்பை வந்து பயன்படுத்தியிருப்பாரு. அதே மாதிரி வைர நெஞ்சம் படத்துல பார்த்தீங்க அப்படின்னா அசாட்டையான குணத்தை அவருடைய சிகரெட் பிடிக்கக்கூடிய ஸ்டைல் வந்து வெளிப்படுத்தும். அதுவே வசந்த மாளிகை படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இரண்டு மனம் வேண்டும் அந்த பாடலில் பார்த்தீங்க அப்படின்னா சிவாஜி சார் சோகமாக இருக்கிறார் அப்படிங்கிறத வந்து எடுத்துக்காட்டி வந்து சொல்லும். அந்த ஒரு குறியீட்டாக சிகரெட்டு வந்து மாறும். சிவாஜி சார் சோகமாக இருக்கிறார் அப்படிங்கிறத வந்து அந்த சிகரெட்டை வந்து எடுத்துக்காட்டும். சிவாஜி சார் சிகரெட்டை கையாளக்கூடிய அந்த நுணுக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரெண்டு விரலுக்கு நடுவில் கட்டை விரலுக்கும் மூன்று முதல் விரலுக்கும் நடுவில், அதுக்கப்புறம் கட்டை விரலுக்கும் சுண்டு விரலுக்கும் அந்த இரண்டுக்கும் நடுவில் அப்படின்னு சொல்லி சிகரெட்டை சிவாஜி சார் வந்து விதவிதமாக அவர் வந்து கையாளுவார். அந்த கையாளக்கூடிய அந்த யுத்தி வந்து ஒவ்வொரு உணர்ச்சிகளையுமே வந்து வெளிப்படுத்தும். அதாவது இப்படி சிவாஜி சார் சிகரெட்டை கையாளக்கூடிய இந்த ஒரு யுத்தியோடைய உச்சம் என்ன தெரியுமா? புதிய பழைய படத்தில் வந்து பார்த்த ஞாபகம் இல்லையோ, ஸோ அந்த ஒரு பாடலுக்கு சிவாஜி சார் புகைப்பிடிக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்டைல். அதில் பார்த்தீங்க அப்படின்னா சவுகார் ஜானகி ஆட சிவாஜி சார் சும்மா அதை பார்த்துட்டு தான் வந்திருப்பார். எந்த விதமான வசனமோ நடனமோ எதுவுமே கிடையாது. சிகரெட் பிடித்தபடியே சும்மா வந்து அமர்ந்திருக்கணும். அந்த ஒரு காட்சியில சிகரெட்டை கையாளக்கூடிய விதத்திலிருந்து புகைவிடக்கூடிய தோரணையில இருந்தே சவுகார் ஜானகியும் அவருடைய பாட்டும் அவர் எந்த அளவுக்கு கவர்ந்தது அப்படிங்கிறதையும் அதை எந்த அளவுக்கு சிவாஜி சார் ரசிக்கிறார் அப்படிங்கிறதையும் வெளிப்படுத்தியிருப்பாரு. சிகரெட்டை எடுத்துட்டு நாக்க விரலால தொடும்போது அந்த ஸ்டைல் இதுவரைக்கும் எந்த நடிகருமே செய்யாத ஒரு ஸ்டைல்ல வந்து சொல்லலாம்.
அதே மாதிரி தங்கப்பதக்கம் படத்தில் இந்த ஒரு சீனை கவனிச்சிங்க அப்படின்னா பாட்டியில் தண்ணி அடித்து போதையில் இருக்கிறத அவருடைய உதட்டில் இருக்கக்கூடிய சிகரெட்டை வந்து உணர்த்தும். இப்போ உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு வித்தியாசமான ஃபோட்டோ ஒன்றா காட்ட போகிறேன். இது என்ன ஃபோட்டோ அப்படின்னா திருவிளையாடல் படத்துடைய படப்பிடிப்பு இடைவெளியில் சிவாஜி சார் சிகரெட் புகைக்கக்கூடிய அந்த ஒரு ஃபோட்டோ தான். இந்த ஒரு ஃபோட்டோ நீங்கள் பாருங்கள். அட்டகாசமான ஸ்டைலில் வந்து சிவாஜி சார் வந்து இருப்பார். சரி, ஓகே, இப்படி சிகரெட் பிடிக்கக்கூடிய விதத்துல இருந்து கதாபாத்திரங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்திய மாபெரும் கலைஞர்னா அது சிவாஜி சார் தான். உலக சினிமாவில் இவரளவுக்கு இந்த ஒரு ஸ்டைலை நடிப்புக்கு பயன்படுத்த கொண்டவங்க வேற யாராவது இருப்பாங்களான்னு கேட்டால் அது வந்து கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஸோ அதனால் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஒரு ரசிகராக சிவாஜி சாருடைய சிகரெட் ஸ்டைலை நீங்கள் எந்த அளவுக்கு ரசிப்பீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.